Let the world hear his word.
நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது என்று யாத்திராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நியூயார்க்கில் உள்ள நீண்ட தீவு எனப்பட்ட லாங் ஐலாண்டில் ஒரு மனிதன் இருந்தான். அவனுக்கு வெவ்வேறு காலநிலைகளை காட்டும் காற்றழுத்தமானி எனப்பட்ட பாரோமீட்டர் ஒன்றை தனக்கு சொந்தமாக வாங்குவது ஒரு வாழ்நாள் கனவாகவே இருந்தது. மிக நேர்த்தியான அழகான பாரோமீட்டர் ஒன்றை தனக்காக ஆர்டர் பண்ணினான். அந்த கருவி வீட்டிற்கு வந்ததும் மிகுந்த ஆர்வத்தோடு அந்த பார்சலை பிரித்து பார்த்தவனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. ஏனெனில் அந்த பாரோமீட்டரில் இருந்த குறிமுள் ஸ்டக்காகி ஒரே இடத்தில் இருப்பதைப் போல இருந்தது. மேலும் அந்த குறிமுள் நின்றிருந்த இடம் ஸ்டாமி, அதாவது சூறாவளி புயல் என்று காட்டிக் கொண்டிருந்தது. சூறாவளிக்கான எந்த அறிகுறியும் இல்லாத காலகட்டத்தில் குறிமுள் சூறாவளி என காட்டிக்கொண்டு அதே இடத்தில் நிற்கிறதே என்று பாரோமீட்டரை கையில் எடுத்து பல தடவை மிக வேகமாக குலுக்கி பார்த்தான். குறிமுள்ளில் எந்த அசைவும் இல்லாததால் அந்த பாரோமீட்டரை வாங்கின கடைக்கு காரசாரமாக ஒரு கடிதத்தை எழுதி அடுத்த நாள் காலை நியூயார்க்கில் இருந்த தன் ஆபீஸுக்கு செல்லும் வழியில் அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரை போஸ்ட் பண்ணிவிட்டு சென்றான் மிகுந்த எரிச்சலோடு. வேலை முடிந்ததும் அன்று மாலை மீண்டும் தன்னுடைய லாங் ஐலாண்டுக்கு வந்து பார்த்தால் பாரோமீட்டரை மட்டுமல்ல, அவன் வீடே காணாமல் போய்விட்டது. ஆம், உண்மையில் அன்று சூறாவளி புயல் அந்த தீவுக்கு வந்து அனைத்து வீடுகளையும் சேதப்படுத்தியது. பாரோமீட்டர் குறிமுள் சரியாகவே காண்பித்தது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் அநேக நேரங்களில் தேவன் தமது வசனத்தின் மூலமாக அல்லது போதகர்கள் மூலமாக ஒரு எச்சரிப்பை கொடுத்தால் நாம் அதை விரும்புவதும் இல்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. நமக்கு வரும் தேவ வசனங்கள் எல்லாமே ஆறுதலாக ஆசீர்வாத வாக்குத்தத்தங்களாகவே எதிர்பார்க்கிறோம். ஆகவே அதற்கு மாறாக எந்த வசனமாவது நமக்கு நேராக வந்தால் அல்லது எந்த ஊழியராவது அப்படிப்பட்ட தேவ வசனத்தை உணர்த்தி பேசினால் நமக்கு அது பிடிப்பதில்லை. ஆசீர்வாதமான வசனங்களையும் வாக்குத்தத்தங்களையும் மட்டும் கொடுக்கும் ஊழியரை தேடிச் செல்கிறோம். நாம் போகும் பாதை தவறு என்றோ வாழ்க்கை முறை தவறு என்றோ யாரும் எச்சரித்து விட்டால் அது நமக்கு விசனமாகி விடுகிறது. ஆனால் தேவனுடைய வாக்கை உள்ளபடி கேட்டு, அதாவது அந்த வாக்கு நமக்கு பிடித்தது பிடிக்காதது என்று பார்க்காமல் எச்சரிப்பை கவனித்து நடந்தால் நாம் தப்பித்துக் கொள்வோம். நாம் பிழைப்பது மட்டுமல்ல, தேவன் நம்மை பூமியில் உள்ள எல்லா ஜனங்களிலும் நம்மை சொந்த சம்பத்தாக ஏற்றுக்கொள்வார். பூமியெல்லாம் என்னுடையது என்று உரைக்கும் தேவன் சகலவித ஆசீர்வாதங்களினாலும் நம்மை பூர்ணமாக்குவார். ஆகவே தேவனுடைய வசனத்தை உள்ளபடி அப்படியே கேட்போம், அதற்கு கீழ்ப்படிவோம், தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். God bless you. Have a blessed day.